Welcome to NS kitchen. இன்றைக்கி NS கிச்சனில் நம்ம ரோட்டுக்கடை சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. அதுக்கு ஒரு 2 பல்லாரி, 2 தக்காளி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா எடுத்துக்குவோம். அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், நான் காஷ்மீர் சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணி நல்லா கலக்கிட்டு, நான் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் தான் எடுத்திருக்கேன். அது ஒரு இன்ச்சு அளவுக்கு கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்குவோம். தூள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கட்டி பெருங்காயத்தூள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு அதோட மூடி வச்சிடலாம். அது ஒரு 3 விசில் வரட்டும். அது ஒரு 3 விசில் வரட்டும். அது வர கேப்பில் நம்ம ஒரு கப்பில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடல மாவு எடுத்துக்குவோம். கடல மாவு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அது கெட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணும்போது நல்லா டைட்னஸ் கொடுக்கும். நல்லா கலக்கிக்குவோம். தண்ணி ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிக்கிட்டு அது 3 விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் ரோட்டுக்கடை சாம்பார் பிடிக்குங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா விசில் வந்து வெந்திருக்கு. அது ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சுக்குவோம். கொஞ்சம் கூட அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் தெரியக்கூடாது. நல்லா மசிச்சிக்கலாம். 3 விசிலும் சரி 4 விசிலும் சரி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன குக்கர் எடுத்துங்கிறதுனால 3 விசில் விட்டேன். அதை அடுப்பில் வச்சு அப்படியே கொதிக்கும் போது நம்ம கலக்கி வச்சிருந்த கடல மாவையும் அதோட ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டி ஆகிடும். நம்ம எந்த கப்பில் கடல மாவு எடுத்துருக்கோமோ அதே கப்பாட்டி 4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா அது வந்து கொதிக்க கொதிக்க டைட்டாகும். நம்ம தண்ணி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி விடும். அந்தளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கும். தண்ணி நல்லா ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கலாம். அதோட தாளிப்பு ரெடி பண்ணி தாளிச்சு அதில் ஊற்றி கலக்கிக்குவோம். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி தோசைக்கு தான் அதை ரெடி பண்ணேன். உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.